நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal இந்த arasiyal vetti பேச்சில் நம்ம யாரை பற்றி வெட்டியாக பேச போகிறோம்?
vetti pechu. இன்னைக்கு நம்ம வந்து வெட்டியா பேசுறதை விட நம்ம வந்து வெட்டியா பேசிக்கிட்டு தான் இருக்கோம் சொல்ல போனா.
ஆ
ஆனா இங்க உண்மையிலேயே சில அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவங்க வெட்டியான விஷயங்கள் செய்யறங்கிற பேர்ல விவரமா நறுக்குன்னு பண்ணி விட்டுறாங்க.
இந்த விவரமாக நறுக்குன்னு என்ன விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்குது.
ம்
அதில் விவரமான சில சேனலில் போட போகிறோம். என்ன விஷயம்னா வெட்டி பேச்சு டூ பாயிண்ட் ஓ.
ஆமா, என்னடா டூ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு கேள்வியிலோ ஆ
வெட்டி பேச்சு ஒன்றுலேயே ஒன்று பிடுங்கலை, டூ பாயிண்ட் ஓவில் என்ன பிடுங்கியிருக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பிடுங்கிருக்கிறோங்கிறத நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணும்.
இல்ல என்னன்னா
உங்களை நம்பித்தான் நான் ஒரு சேலஞ்ச் வச்சுருக்கேன். ஒருத்தண்ட ஏவேண்ட ரெண்டு சீட்டு பிஜேபி கட்சிக்காரன் ஒருத்தர் சேலஞ்ச் வச்சுருக்காங்க.
ம் என்ன சேலஞ்சு? ஆ
டூ பாயிண்ட் ஒன் இந்த இயர் ரெண்டுக்குள்ளே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் அடிச்சு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி
அதுக்கு வீடியோ போடுறதுங்க அப்படிம்பாங்க.
எங்க போட்டிருக்கேங்க, ஏங்க போட்டிருக்கேங்க.
ரைட், சிறப்பு.
நீங்கள் வெட்டியாக பேசுறேன்னு சொன்னீங்களா, அங்கே விவரமாக பேசி வச்சிருக்கோம்.
ம் ரைட், ஓகே.
விரும்பினால் போய் பாருங்க. சரி.
சரி, இப்போ நம்ம வந்து நம்ம நம்ம ஏரியாக்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா கிஸ்ஸா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் கிசா மிசா
கிஸ்ஸா கிஸ்ஸா அது நான் கிஸ்ஸானா உங்களுக்கு இப்போ நீங்கள் டூ கே ஆகணும் அதுக்கெலாம் வந்து நீங்கள் எயிட்டிஸ்.
கிசான்னு என்ன அது என்ன லாங்குவேஜ்? நாங்கள் டூ கே. நான் வந்து எயிட்டிஸ் எயிட்டிஸ் இதில் இருபது வருஷம் இடைவெளி இருக்குங்க.
ஆமாம், டூ கே ஆனால் அதெல்லாம் புரியும். ம் அந்த டூ கே கிட்ஸுக்கெலாம் ரொம்ப புரிஞ்ச ஒரு டக்குன்னு புரிஞ்ச ஒரு கிஸ்ஸான்னு ஒன்று உண்டு, கஞ்சா. அதான் புரியும் வச்சுக்கோங்க, கஞ்சா.
காஜா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, சத்குரு அப்படின்னு சொல்லி கூட டாக்குன்னு நாங்கள் புரிஞ்சிருப்போம்.
ஆ அப்படி சொல்லணும். ஆ
எங்கள் ஜென்ரேஷனுக்குள்ளே வாங்குவோம். நிதி நித்திசாமி அப்படின்னா வந்திருப்போம்.
ஆ
கைலாசாக்கு போங்க அப்படின்னா ஆனந்தம் பரமானந்தம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஆ
அந்த மாதிரி கஞ்சா வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிதளவில் தமிழ்நாடு முழுக்க அதிகமாக பரவிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன் பரவுது
ஏன் பரவுதுன்னு பார்த்துக்கிட்டு இப்போ தான் அதுக்கான சோர்ஸு முதல் இடத்துல தென்காசிலேருந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
அப்படி? தென்காசியிலிருந்து சோ சோர்ஸ்.
சோர்ஸ் ஒருத்தர் கொடுத்துருக்காரு. எப்படி ஏன் பரவுது?
அதாவது இந்த வரலாற்றில் வரலாற்றில் கடைசியாக மனுஷன் பாண்டிய மண்ண பாண்டிய மண்ணை வீழ்ந்த இடம்.
மனுஷன் இல்லை பாண்டியர்கள். ஆ ஆமாம்
அங்கிருந்து மறுபடியும் பிரச்சனை கழகத்தை துவங்குறாங்க.
ஆமாம், கழகத்திலிருந்து அதுவும் வருது, அதுவும் கழகத்திலிருந்து தான் வருது கழகம்.
அதுவும் கழகத்துக்குள்ளே கலகம் அப்படி போடுங்க டைட்டில.
அதாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இந்த போதை பொருளாக இருக்கக்கூடிய பான் பிராக்கு, அப்புறம் அந்த இந்த கூலிப்புங்க, அது அதான் டக்குனு தலையணை, தலையணை கோடுவேடு தலையணை, அப்புறம் இந்த கணேஷ் பயிரெல்லாம் வந்து தடை.
தலையணை தலையணை கோடுவேன்
ஆனால் நீங்கள் வந்து சாராய காய் விற்றுக்கலாம், கோதுமை பீர் விற்றுக்கலாம், விண்வீரன் வந்து வீரன் சரக்கு விற்றுக்கலாம், இதெல்லாம் விற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த குட்கா புகையில புளி அதெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசுல தடை பண்ணியிருக்காங்க.
புளிப்பு புளிப்புலாம் புளிப்பு மிட்டாய் வச்சுக்கூடாது. ஏங்க இதெல்லாத்தையும் விட முக்கியமான விட்டீங்க. பஞ்சு மிட்டாய் வித்த மவனே,
ஆமா, ஜெயிலு தான், என் விடவே விட மாட்டான்
கலர் கலரா பஞ்சு மிட்டாய் வித்து நீ உணவில் வேதிப்பொருளை கலக்கிறாய்.
கலக்கிறாய். ம் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருப்போம்.
ஆ ஸ்ட்ரிக்ட்லி வாண்டு. இதெல்லாத்தை விட பணம் ஏறுற சீசனே இல்லை, நீ எசன்ஸை கலந்து பதனி வித்துட்டு இருக்கியா?
ஆ அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸ்ட்ரிக்ட்லி ஆ உணவுத்துறை அதிகாரி நான் கண்டிச்சு விடுவேன் அப்படிம்பாங்க.
அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தடை செய்ய பொருளாக இருக்கக்கூடிய இந்த புகைய புகையில குட்கா இருக்குல்ல, தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணுறதுல மிக முதன்மையான பொறுப்பில் யார் இருக்காங்க என்பதை திமுக அதாங்க, அதை ஆவு எடுத்துருங்க, ஆவு எடுத்து திமுக.
ஆ அதிமுக இருக்குதுங்க. ஏங்க அதிமுக தான் இருக்குதுங்கிற எப்படி நீங்கள் திமுக சொல்லுவீங்க? கடந்த ச கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம முத்தமிழறிஞருடைய பையன் என்ன பண்ணாப்ல,
நான் சொல்லல. ம் குட்காவோட சட்டமன்றத்துக்கு போனாரு.
போய் என்ன சொன்னாரு, இந்த தடை பண்ணப்பட்ட பொருள் எனக்கு எப்படி தமிழ்நாட்டில் விற்குது அப்படின்னு கேட்டாரு.
அதுக்கு அதுக்குத்தான் தென்காசி மாவட்டத்தினுடைய கவுன்சிலருடைய கணவர் வந்து ஒருத்தர் இருக்காருங்க, சுபாஷ் சந்திரபோஸ்.
உண்ணாவிரதம் இருந்திருக்காருங்க.
உண்ணாவிரதம் இல்ல, எப்படி வருதுன்னு கேட்டிருக்காரு.
இந்த பிரச்சனைக்காக இந்த பிரச்சனைக்காக உண்ணாவிரதம் இருந்திருக்காருங்க.
ம்
முத்தமிழறிஞருடைய பையன் இப்படி குட்கா வந்து சட்டமன்றத்தில் காமிச்சிருக்காப்புல, அதிமுக அரசை கண்டிக்கிறவங்க அப்படின்னு இருக்காப்புல.
கண்டிச்சார்லா, எப்படி வருதுன்னு கேட்டார்லா.
ம்
அதுதான் சுபாஷ் சந்திர போஸ் என்கின்ற ஆலங்குள வடக்கொன்றியத்தினுடைய கவுன்சிலர் கூடிய ஒருத்தர்.
ஆ
அவர் என்ன பண்ணிருக்காரு, தலைவரை வண்டியில தான் வந்துருக்குன்னு சொல்லிட்டு வண்டியில அப்படி கொண்டு வந்திருக்காப்புல.
ஆ
அப்படி வரும்போது சிவகிரின்னு ஒரு ஏரியாவில் சிறப்பு காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்காங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அவங்க இருந்திருக்காங்க.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ். ஆ ம்
என்ன வண்டி கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்ததுல வண்டிக்குள்ள முழுக்க ரெண்டு பேர் தான் இருக்கு.
ம்
ஒன்று டிரைவர், இன்னொருத்தர் இவர் சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு.
ஆ
இவங்களை தவிர வண்டி முழுக்க ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு.
ஏன் வந்து ஏன்
ரெண்டு பேரும் வண்டி முழுக்க ஹவுஸ்ஃபுல், சீட் இல்லை, லிஃப்ட் கேட்க நின்றுருக்காங்க. பார்த்தா புழுக்க ஒரு பொட்டணம் பொட்டணமா இருந்திருக்கு.
ஆ
என்ன பொட்டணம் பார்த்து தேடி பார்த்து இல்லை சரக்கு நிறுத்து பருக்குன்னு வச்சா அந்த தடை செய்யப்பட்ட பொருள் சட்டமன்றத்தை கொண்டு போன ஸ்டாலின் ஐயா அந்த பொருளை வண்டிக்குள்ள இருந்திருக்கு.
ஆ என்னங்க இது? இது இதை நீங்க திமு
இப்படிதான் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி இவர் வந்து டெமோ பண்ணி காமிச்சிருக்காரு தலைவர்கிட்ட. இது ஒரு குத்தமா, இது ஒரு குத்தமாங்க.
திமுக காரன் கொண்டு வந்தாங்க. இது திமுக காரன் கொண்டு
திமுக காரு கிடையாது அப்படி சொல்லக்கூடாது. திமுக காரன் எல்லாம் திமுக கட்சிக்காரன் ஒரு கோடி தொண்டர் இருக்கிறாங்க.
ஆ
இது திமுக பொறுப்பாளரு.
ஏங்க நான் அவரை பற்றி ஒரு செய்தி ஒன்று படித்தேன்.
அவரை பத்தி செய்தியா?
வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்துச்சு, யூனிவர்சிட்டி ஃப்ரம் வாட்ஸ்அப்.
ஆ ம்
என்ன பண்ண, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் சேர்ந்துட்டு இல்லையா, டெய்லி அப்டேட் கொடுக்குறாங்க.
ஆ
இதில் கிட்டத்தட்ட அறநூறு கிலோ போதைப்பொருளை பிடிச்சிருக்காங்க.
அறநூறு கிலோ பிடிச்சிட்டாங்களா
ஆ தடை செய்யப்பட்ட பொருள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த கூலிப்பு, தலையணை, ஆ அப்படி தட்டக் அப்படி மாதிரி சொல்ல வைக்கிறது, ஓரமாக வச்சுக்கிட்டு அப்படியே என்ன வேலை பார்க்குறது, ஆ கியா அப்படின்னு கேட்குறது இருக்கு இல்லையா, அது வச்சுருக்காங்க.
கூலி? ஆ ஆ ஆ ம் ம் ம்
இவர் மேலே ஏற்கனவே சில கேஸ் இருக்காங்க.
வழக்கு கயத்தாறுல இருக்கு, விழுப்புரத்துல இருக்கு, சென்னையில இருக்கு, அப்புறம் ஊத்துமலையில இருக்கு.
ஆ இவர் இவர் இதில் வே இந்த கேஸ் நம்பரோட ஒருத்தன் போட்டிருக்கேன் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில்.
ஆமா, அது போட்டது யாரு தெரியுங்களா?
நம்பரில் நீங்கள் செக் பண்ணிடு. ஆ அந்த முதல்ல கேஸ் நம்பர் சொல்லுவான்.
திமுக கட்சிக்காரன் தான்.
திருப்பூர் மாவட்டத்தில் கிரைம் நம்பர் பதினாலு அறுபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல கடத்திருக்காப்புல நம்மளால்.
ரெண்டாயிரத்தி இருபதுல ஆள் கடத்திருக்காரு.
தாராபுரம் போலீஸ் பிடிச்சிருக்கிறாங்க.
ம்
அடுத்தாப்புல கயத்தாறு போலீஸ் கிரைம் நம்பர் நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் ஒன்றில் போதை சிகரெட் மற்றும் புகையிலை சம்பந்தப்பட்ட பிடிச்சிருக்காங்க.
இப்போ ரீசண்டா ம்
Villupuram police crime number thirty two two seventy three two ninety four, அதில் ஒரு உட்பிரிவு நாலு, அப்புறம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு புகையிலை தடுப்பு சட்டத்துக்களை ரெண்டாயிரத்தி மூணில் பிடிச்சிருக்காங்க.
ம் ரெண்டாயிரத்தி மூணுலேயே முடிச்சிட்டேன் தலைவரை.
ஆ கிரைம் நம்பர் முந்நூற்றி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏ த்ரீ ஸ்டேஷனில் சுபாஷ் சந்திரபோஸ்ங்கிற பிடிச்சிருக்காப்புல.
ஆ
அது நம்ம யூஎஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார் ஒன்லாம் வருது, நமக்கு தெரியல டீட்டெயில், வக்கீல் தான் தெரியும்.
ம் சரி ரைட்டு.
நீங்கள் தான் வக்கீல், கரெக்டாக சொல்லுங்கள்.
இல்லை அதை அதுக்கு சொல்லுவோம். அண்டர் செக்ஷன் ஜெனரல் செக்ஷனுங்க.
ஆ பார்த்தீங்களா, இன்னும் சரி, ஊத்துமலையில் பிடிச்சிருக்காப்புல கிரைம் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல, அதில் முந்நூற்றி ரெண்டு ஐபிசியில் பிடிச்சிருக்காங்க.
ஆ ம்
ஏங்க இந்த ஆள் வருஷம் வருஷம் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
அதுதான் இப்ப இப்போ புரியுதா? இதுல இப்படி அழகா திருடி இருக்க ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்கனாலதான் மூணுல இருந்து
வருஷம் வருஷம் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பார்த்துட்டு இருக்கனால தான் அவருடைய மனைவி வந்து இப்போ உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
உள்ளாட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்று மாவட்ட வெற்றி பெற்றதை தாண்டி அந்த மாவட்ட கவுன்சிலர் தலைவியா பொறுப்பு வந்துருக்கு. சாதாரண விஷயமா பேக்ரவுண்ட் தேடி பார்த்துருக்காங்க.
இதில் வேடிக்கை தெரியுமா? இதில் வேடிக்கை தெரியுமா?
என்ன வேடிக்கை,
அவங்க தான் திமுகவில் மாவட்ட செயலர் பதவி கேட்டாங்களாம்.
எங்க ஏதோ ரகசியமான விஷயத்தையும் டக்குன்னு வெளியே அடைச்சு போட்டீங்க.
ஏங்க உண்மையில் நடந்திருக்குங்க.
ஆ
திமுகவில் மாவட்ட செயலர் பதவி இவங்க கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க பெண்ணு கொடுக்கட்டும் அது என்ன அப்படின்னு கனிமொழி மூலம் போயிருக்காங்க.
இவங்க கேட்டாங்க ஒரு பெண்ணுக்கு கொடுக்கட்டுமே அப்படின்ட்டு திமுக. அதுதான் அதுலதான் திமுக வந்து இங்க தப்பா எடை போட்டீங்க.
ஏன்னா என்ன இவர் என்ன பண்ணோன்னா அந்த இடத்துல என்ன கனிமொழி மூலம் போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாவட்ட செயலர் இருந்தவர் யாரு? சிவ பத்மநாதன்.
ம் ஆமா ஆமா ம் ம்
லாரிக்கு இரநூறுவா முந்நூறுவா வாங்கினாருன்னு சொன்னார்ல, அந்த நபர் இருந்திருக்காப்புல. இவர் இவளா அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன மணிப்பூர் பெண்கள் பிரச்சனையா ஆர்ப்பாட்டம்
ஆமா, தென்காசியில் நடந்தப்போ பிரச்சனையில வந்து கீழே இறங்குமா நீ கீழே இறங்குமான்னு சொல்லி வம்பு பண்ணி கீழே இறக்கி விடுறதுக்கு வேலை பார்த்தது.
தெரியுமா, உன் யோக்கியதை தெரியும், உன் புருஷன் யோக்கியதை தெரியுமா, கஞ்சா கடத்தல் வழக்கு தர நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ
இந்த பையன் பிள்ளைங்க அதை மட்டும் எடிட் பண்ணிட்டு இதை போட்டாங்க போல, அந்த ஆளை தூக்கிட்டாங்க.
ஆ போட்டாங்க. ம்
ஓ பெண்களுக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்க. ம் இந்த இதுல இதுல என்ன முக்கியமான மேட்ருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா,
பார்த்துக்கிடுங்க, பார்த்தீங்களா நியாயமா கணவர் கைது செய்யப்பட்டிருக்க இவ்வளோ வழக்கில் இருக்கார்லா, இந்த அம்மாவையும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும்ல, கட்சியிலிருந்து அந்த பதவியும் பறிச்சிருக்கணும்ல.
ம் ஏங்க அது வந்து சட்டம் அப்படி சொல்லலைங்க அப்படிம்பாங்க.
அந்த காசுல வேற சாப்பிட்ருப்பாங்க.
கணவர் கணவர் அப்படி பார்த்தா திமுக கட்சி நீங்க என்னங்க நீங்க அப்ப திமுக கட்சி இருக்கக்கூடாதுங்க.
கணவர் எங்கிட்டு ஏங்க கணவர்
நீங்க சொல்ற சாப்பாடு சாதிக்க எடுத்துக்கோங்க. யாருங்க அவரு? அவர் யார்?
அவர் நல்ல மனிதர், நல்ல ஒரு திரை திரைப்பட ப்ரொடியூசர், அமீரனோட நண்பர், நெருங்கிய நண்பர்,
அவர் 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 ஆ நண்பர், உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர், கீர்த்தி உதயநிதி ஸ்டாலினுடைய படத்தோட தயாரிப்பாளர். சொல்லுங்க என்னங்க நீங்க அப்படி இது வேறையா?
பிஜேபியோட பிஏ. ஆமாம், கீர்த்தி சுரேஷோட அப்பா வந்து பிஜேபி, அம்மா அப்பாலாம் பிஜேபி ஜெயிக்குன்னு சொன்னாங்களாம்.
ஆ
அப்போ கீர்த்தி சுரேஷோட தெரிஞ்சவரை பிஜேபிக்காரதானே வரும்.
ஆ வாய்ப்பு இருக்கு.
இப்படி சொல்லி இப்படி போயிட்டேன்.
கனெக்டிங் the dots அடிச்சு விட்டுரும், நம்மளும் அடிச்சு விட்டுரும். சரி, இதுல முக்கிய விஷயம் என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்க சொல்றீங்களா அவ அவருடைய மனைவியுடைய பொறுப்பை நீங்க தூக்கணும் அப்படின்னா திமுக
பிஜேபி ஃபண்டிங் பண்ணுறவர் அவர்தான். ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் மாட்டியிருந்தாருன்னா மனைவிக்கு சம்பந்தம் இல்லை.
ம்
கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டா பத்து வருஷமா தான் பண்ணிட்டு இருந்திருக்குது.
அவன் பத்து வருஷமா கட்சியில் வந்திருக்காரு, நீங்க அதை பாருங்க.
பத்து வருஷமா அந்த காசுல இந்த அம்மா ஜெயிச்சிருக்குதுன்றேன்.
கட்சிக்கு நிதி போயிருக்கும்ல, அதை பாருங்க. ஆ அப்ப அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த அம்மா ஜெயிக்கிறது கட்சி தான் கொடுக்குற பேர் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ஆ
அப்ப கட்சியை கலைச்சிருங்க. நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா எது யார?
அதுக்கு தான் மாவட்ட செயலாளர் தூக்கிட்டோம். இந்த உண்மையெல்லாம் வெளியே சொல்லி யார் போம்மா யோக்கியதை தெரியும்னு சொன்ன உடனே மாவட்ட செயலாளர் தூக்கியாச்சு.
ம் ஓ ஆ
அந்த ஆள் போவான் லாரிக்கு இரநூறு வசூலை போட்டுட்டு வணக்கம் அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டு வெள்ளையும் சொல்லாமல் தெரிஞ்சார். ஒரு என்ன பதின இனோவாக்காரா பார்த்துட்டு இருக்காரா?
என்ன பார்ட்டிக்காரன் நீங்க
இப்போ பாவம் அம்பாசிட்டு போக வழி இல்லாமல் உட்காந்துருக்காப்புல.
வெளியில காரே பார்க்க முடியல,
மீண்டும் பதவி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஆட்டையை போட்டிருக்காங்களாமா.
கவர்த்தி ஆட்டையை போடுறாங்க. இல்லை, இப்போ என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஐந்து வழக்குக்கு மேலே இவர் மீது வந்து இருக்குங்க.
இருக்கு.
ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்துன்னா தலைவனுக்கு தொழிலே இதுதான் வேலை வச்சிருக்காரு.
ஆ
அப்போ ஒரு கூலி போட வேலை பார்த்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் சரியான கல்லங்க, கற்பனை பண்ணி பாருங்க. அறுநூறு கிலோனா அப்போ ஒட்டு மொத்தமாக தென்காசியில் குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இந்த டீலிங் பண்ணுவாங்க தெரியுங்களா, டீலர்ஷிப்னு சொல்லுவாங்க தெரியுமா, நாங்கள் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி டீலர்ஷிப்பே வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க, இவர் கையில் தான் இருக்கும் போல இருக்கு.
ம் ஒரு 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 ரவுண்டு செக்கப்பில் மாட்டினது எம்பிட்டு மாட்டாது எம்பிட்டு.
அறநூறு கிலோ மாட்டாது எம்பிட்டு எத்தனை பேர் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஒரு ஒன்றிய கவுன்சில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர்ட்டே எம்பிட்டுன்னா மாவட்ட
கவுன்சிலருடைய புருஷன், ஒன்றிய செயலருடைய புருஷன், இப்போ எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்
அவங்க போகும்போது வண்டி நிப்பாட்டக்கூடாது, தேர்தல் ஆணையம் பறக்க முடியாது, நிப்பாட்டாது நிப்பாட்டா நிப்பாட்ட.
நிப்பாட்டாது, அவங்களுக்கு நிப்பாட்டாது.
எனக்கு என்னம்போ சிவபத்மநாதன் தான் ஆளை வச்சு இவங்க எங்கே போகிறாங்க வண்டியை தூக்குடா சிறப்பு சிறப்பு.
இது அந்த பக்கம் அண்ணாமலை மாதிரி, இந்த பக்கத்தில் இவகன வடக்கு அண்ணாமலை தெக்க.
எனக்கு என்னம்போ எனக்கு எனக்கு என்னம்போ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி என்ன சொல்லுதுன்னு சொன்னாங்க, சிவபத்மநாதனும் சங்கரன்கோயில் எம்எல்ஏவும் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து,
சங்கரன்கோவில் எம்எல்ஏ இவருக்கும் சப்போர்ட் இல்ல.
அது கிடையாது அரசியல் அங்கிட்டு அடிக்கலாம் இங்கிட்டு அடிக்கலாம்.
ஆ ஓ
இப்போ இருக்க மாவட்ட செயலர் ஃபண்டிங் பிரச்சனையா, மலையை உடச்சி போகிற காசு மொத்தமாக எனக்கு தான் வேணும்.
சரி,
நான் நான் ஆ என்னங்க திமுக மாவட்ட மாறிடுறாங்கல்ல, பார் டெண்டரில் எனக்கு தான் வேணும் அப்படிங்க
அவருமா போஸ்டிங் போனாலே மாறிடுறாங்கண்ணே. ஆ அண்ணாச்சி எளிமையான ஆளு சொன்னாங்க, அண்ணாச்சி அப்படிதானா?
அப்படித்தான் ரூமர்ஸ் கிளப்பி விட்ருக்காங்க.
ஆ
அதனால் என்ன பண்ணுறாப்புல அந்த பக்கம் எம்எல்ஏவும் முன்னாள் மாவட்ட செயலர் இங்கே வா, இவங்க எப் பொண்ணை இவன் தானே தூக்குனேன், இவன் இவனை அசிங்கப்படுத்து அப்படின்ற முடிவு எடுத்து இவங்க எங்கே கரெக்டாக போயிருக்காங்கன்னு போலீஸ் நிப்பாட்டினதா ஒரு ரகசிய குழு தகவல்.
ஓ ஓ வாய்ப்பு இருக்கு.
ஆ சரி, இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது.
இப்போ விளம் போய்கிட்டு இருக்கும்போது திமுக கட்சி திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து இந்த தகவல்லாம் தெரிஞ்சு, என்னது நம்ம ஊர்ல குட்கா கடத்துறாங்களா, நம்ம சாப்பாடு சாதிக்கு மாதிரி பெரிய அளவு போய்கிட்டு இருக்கோம், யாராடி சின்ன பையன் மாதிரி கடத்திக்கிட்டு இருக்க, உள்ளூர்ல கூலி போய் கடத்திட்டு இருக்க, கட்சிக்கு அவமானம் ஏற்படுத்திட்டு இருக்க, கேவலப்படுத்திட்டு இருக்க, கட்சியை நீக்கிட்டாங்க.
ஆ நம்ம காசு இன்னமும் கூலி கடத்திட்டு இருக்க.
கட்சியை நீக்கிறதுக்கு ரகசியத்தை என்ன சொல்றாரு துரைமுருகன்ட்ட கேட்டாங்க, எங்க இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ராங்க, எதுக்கு நீக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு துரைமுருகன் சொன்னக்கூடிய தகவல் என்னன்னா, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு கடத்தலானா, ஆனா இது நம்ம வீட்டில் பால்வாடி படிக்கும் போதே கத்துட்டு போயிட்டோம், இன்னும் இது தெரியாம இது அஞ்சு கேஸ் வேற வாங்கி வச்சிருக்கான் இவன் ஒரு ஆளு, இவன் மனைவிக்கு வந்து கவுன்சிலர் பொறுப்பு வேற கொடுத்துருக்குறோம், அது வேற கேட்டிருக்க, இது இந்த லட்சணத்துல உனக்கு இது வேற கேட்கன்னு சொல்லிட்டு தான் கட்சி விட்டா கோவத்தை நீக்கிட்டாங்களாம்.
ஆ ஆ நாங்கெல்லாம் ரேஷனு ஆ ம் இதில் மாவட்ட செயலர் பதவி வேறு ரெக்கமெண்டேஷனில் இருக்க ரெக்கமெண்டேஷனில் இருக்க
ஒரு கூலிப்ப கூட ஒழுங்கா கடத்த முடியல, நீ என்ன கட்சியை ட்ரைனிங் எடுத்திருக்க, என்ன ட்ரைனிங் எடுத்திருக்க?
நீ எல்லாம் நீ எல்லாம் என்ன நீ எல்லாம் மாவட்ட செயலர் பதவி எது கேட்குற?
நாங்க இவர் டூ ஜிலேருந்து ஃபைவ் ஜிலேருந்து சக்காரியா கமிஷன்லேருந்து எத்தனை ஊழல் பண்ணி இவ்வளோ நாங்கள் விஞ்ஞானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சாபர் சாதிக்கையே வந்து அங்கே அழகிரியோட பையனுக்கு இப்படி ஆனதுனால போட்டு கொடுத்தாலும் கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு.
ஆ அதுவும் குறிப்பாக நம்ம கண்டுபிடிக்கல, ஆஸ்திரேலியால இருந்து எப்போ ஒரு போதைப் பொருள் வருது, உங்க ஊர்ல இருந்து வரதா தகவல் கொடுத்தோன்னா அப்பதான் கண்டே பிடிச்சிருக்காங்க நம்ம ஆளுக்கு.
ஆ ஆ
அந்த அளவுக்கு நூதனமா திருடிட்டு இருக்கோம்.
எனக்கு அப்படிலாம் நம்பிக்கை இல்லை. நம்ம ஸ்காட்லாந்து யார்டு மேலே அப்படி நம்பிக்கை இல்லை.
ஆ
இந்த சவுக்கு சங்கர் பத்து ரூபா பாட்டுக்கு போய் செந்தில் பாலாஜி விட்டோம்னா செல்ஃபி எடுத்தார்ல, இந்த மாதிரி அழகிரி பையனை பார்க்கவே செல்ஃபி எடுத்துட்டு இருக்காப்புல.
ஆமா ம்
என்ன மேட்ரு எங்கேருந்து வருது? எம்பா எங்கள் அண்ணன் தான் ஆச்சு நடத்த, தம்பி தான் ஆச்சு நடத்துறப்பல கேட்க முடியல, நீ என்னத்தையாவது எழுதி விட்டு ச-, சவுக்கு போட்டியா அப்படின்னு அழகிரி அவர் தான் தகவல் கொடுத்ததா சொல்கிறாங்க.
சரி ஆ ஓஹோ, அப்படி உள்ளுக்குள்ளே இது அதுக்கு உள்ளுக்குள்ளே
சவுக்கு மூலமாக தான் மாட்டிகிட்டு இருக்காங்க இவங்க. அதனால தான் சவுக்கு டீமில் இருந்து ஒருத்தனை நீ தூக்கிட்டாங்க.
இன்னைக்கு. ஆமாம்.
ஆ
ஆ இல்லை, இது என்ன விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, திமுக கட்சி வந்து இப்போ அந்த குட்கா மேட்டர் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று.
ம்
அதுவும் குறிப்பாக ஒரு மாவட்ட கவுன்சிலருடைய தலைவி தலைவியோட கணவர் வந்து திருடி இருக்கார், கடத்திருக்கார்.
ம் கடத்திருக்கு.
அது ஒரு முறை சரி, அப்பாவி பிள்ளை அரியா பிள்ளை தெரியாதெல்லாம் பண்ணாங்க விட்டுறலாம்.
ஆ
ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து வழக்கு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதி இதான் வேலையை வச்சிருக்காரு.
பத்து பத்து வருஷமா அந்த சனிக்கு தான் வேலை.
வழக்கு வர போய் பத்து வருஷம், வழக்கு வராம அப்ப திமுகவுக்கு தெரிஞ்சேதான் இவருக்கு தமிழ்ச்செல்விக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாங்களா மாவட்ட கவுன்சிலராக?
ம் தெரியாம எத்தனை கடத்திருப்பான். எனக்கு தெரிஞ்சு இந்த குட் இந்த குட்கா ஆ
இல்லை, இப்போ சிவபத்மநாதன் கேட்டா நீங்க சொல்றீங்களா, இது முன்னக்கூட்டி வழக்கு ஏற்கனவே இருந்திருக்கலாம், இந்த வேலை பார்த்துருக்கேன் இருந்திருக்கலாம்.
ம்
அப்போ இது எப்படி இவருக்கு மாவட்ட கவுன்சிலர் பொறுப்பு கிடைச்சிச்சு இவருக்கு?
வேற வழி கிடையாது. கனிமொழி ரெக்கமெண்டு அவங்க.
ஓ, அப்படி கனிமொழி அம்மா இருக்குமுன்னா.
ஆ ஏங்க நீங்கள் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் முக்கிய நிர்வாகி ஒருத்தங்க இருக்காங்களா, அவங்களோட ஃப்ரெண்டு இவங்க.
ஆமா. ஓ ஓ
அப்படி வருது. பெண்களுக்கு இடஒதுக்கீடு இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே இருக்கிறது ஒருத்தர் ஒருத்தர் பொசிஷன் கேட்கறா, சரி போ உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஆ கொடுத்துட்டாங்க.
அப்படித்தான் நடந்திருக்கு. இல்லைன்னா யாருக்கு கொடுக்க போகிறாங்க?
திமுக பெண்களுக்கு எங்கே சீட்டு கொடுக்க போகுது என்ன?
அதை ஏன்
அது பெண் சீட்னால பெண்களுக்கு கொடுத்தாங்க, அது ரொம்ப முக்கியம், பதிவு பண்ணு அவங்களுக்கு.
அதையும் பதிவு பண்ணணும். அங்கே ஆண்கள் அங்கே ஆண்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அவரை அவரை தண்ணி பட்டிருப்பேன்.
ஆமா, சுபாஷ் சந்திர போஸ் வாய்ப்பு இல்லை, சுபாஷ் சந்திர போஸ் நிப்பாட்டி இருப்பாங்க.
அவர் கொடியை கட்டிட்டு கடத்திட்டு போயிருப்பார்.
கடை ஒண்ணு பண்ண முடியாது, யாருமே தடுக்க முடியாதா?
ஒன்றும் ஒன்று சிஎம்மே தடுக்க முடியாது.
ஆஹ் அந்த அளவுக்கு கொடி போயிருப்பாரு. இப்ப என்னன்னா அவர் மனைவிக்கு சீட்டு கிடைச்சது காரணம் பெண் ஒதுக்கணும்.
அந்த இடத்துல பெண்களுக்கு ஒதுக்குன இடம், அதனால கொடுத்தாங்க.
அதான் அது ஒரு நடந்த ஒரு உண்மையான விஷயம். இப்ப தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இல்லை இல்லை தீ
சரி, இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. புரிஞ்சுட்டு என்ன பண்ண போறியா? வர்ற தேர்தலில் திமுக கரெக்டாக ஓட்டு போட போறியா? அதானே கூலிப்பு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு தரலமா டூ கே கிட்டு
அது சொன்னாலும் சொல்லுவாங்க இங்க கிசால சொருகுது கண்ணு காரணம் ஜாயிண்ட் ஒண்ணுன்னு பாட்டை பாடிடுவாங்க.
இல்லைங்க இவ்வளோ. ஏங்க போதை மயமாகிறதா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுமைக்கு இணையதளத்தில் எழுதுறாங்க.
ஆ ம்
எல்லாம் எழுதி முடிச்சுட்டு டீ கடையில் உட்காந்துட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. போய் சாய கடை அடைக்கும்னு போயிடும் சீக்கிரம் அப்படின்னு.
பத்து மணி கடைக்குள்ள போயிடணுங்க.
உண்மையில தான் நடந்துகிட்டு இருக்கு நாட்டில். எவ எவனை பார்த்தாலும் ஏங்க நாடு ரொம்ப கெட்டு போயிடுச்சுங்க, என்ன ஆச்சு, எல்லா பக்கமும் போதை பொருளாக இருக்குங்க.
இல்லை, இதுல இப்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க.
ம்
என்னன்னா சரக்கு அடிக்கும் பார்த்தா அவன் வந்து சரக்கு தான் அடிப்பான், அவன் கஞ்சா அடிப்பான்ப்பா.
ம் ஆ என் பையனாவது பீ என் பையனாவது பீர் தான் அடிப்பான், அவன் ரொம்ப கொடுத்து ரோட்டில் படுத்திருக்கான், என் பையன் எவ்வளோ பரவாயில்ல.
இப்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு, பீர் தான் அடிப்பான், அவன் படுத்து கிடக்கான். இப்போ ஒரு இப்போ ஒரு படிக்கு மேலே போயிட்டாங்க. இவன் சரக்கு அடிக்க பரவாயில்ல, அவன் கஞ்சா டீம் வாங்கங்க. இப்போ கஞ்சா போன பேரு கஞ்சா கூட பரவாயில்ல, அவன் மாத்திரை வைக்கிறான், மித்தா மித்து வைக்கான்.
மீத்து மித்து ஆ
அப்படி அந்த அளவுக்கு ட்ரெண்டா ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்கு.
ஸ்டாம்ப்பு ஸ்டாம்ப் வைக்கிறாங்க.
ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருலையும் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ
இந்த விஞ்ஞான இது மாறிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு இதில் மாறுதுன்னா பீடியில போச்சு, இந்த மாதிரி பீரில் போச்சு, சரக்குல போச்சு.
ம்
இப்போ சரக்கு ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ஆட்கள்.
ஏன்னா உண்மையிலே குடியாரில் உருவாக்கணுங்கிறதுக்காகவே இந்த டாக்டர்ஸ் பேரை சொல்லி முதல்ல ஒரு வதந்தியை பரப்புனாங்க, ஞாபகம் இருக்கா?
ம் என்ன சொல்றாங்க?
பீர் குடித்தா உடம்பு ஏறும்,
உடம்பு ஏறும், கூலிங்கா பீர் குடிச்சா சூடு பிடிக்காது,
சூடு பிடிக்காது, நீங்கள் வேலைக்கு போயிட்டு ஆ ஆ சளி போயிரும்பா, அதில் என்ன குவார்ட்டரில் ஒரு மிளகு இப்போ பேரை புத்திக்கு அடித்தா காய்ச்சல் போயிடும், பாத்ரூம் நல்லா பாத்ரூம் பாத்ரூம் நல்லா ஃப்ரீயாக போகணும்னா கூலிங்க ரெண்டு பேர் அடிங்க இந்த மாதிரி எல்லாம் நம்ம மெடிசின் டா டாக்டர் பேரை சொல்லி இவங்க கிளப்பி விட்டாங்க.
ரம்ப அடிச்சா தலை வலிக்காது, காய்ச்சல் போயிருமா, ஒருத்தர் சளி போயிருமா, சளி சளி போயிருமா, காய்ச்சல் போயிடும். இந்த அஞ்சல் மருந்து போட்டா ரெண்டு அடி. மெடிசன்
எந்த மெடிக்கல்லாம் கிளப்பி விட்டாங்க
டாக்டர் எப்படா பீர் அடிக்க சொன்னாரு உங்களை?
அந்த மாதிரி இவங்க ஹெல்த் ஹெல்த் டிப்ஸ் மாதிரியே பூரா பேரும் பரப்பி விட்டாங்க.
ஆமா. ம் அதுவும் லெமன் போட்டால் புது ட்ரெண்ட்.
இப்போ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி
லெமன் போட்டால் அது உள்ள ஆசிட்லாம் எடுத்துருமா லெமன் வந்து புதுசாக பண்ணுறாங்க.
ஆ புழிஞ்சிருமா. இதில் வேற பீர் டக்குன்னு முறை பொங்கி வந்துச்சுன்னா ரெண்டு மிச்சர் அள்ளி போட்டுருங்கன்னு
ஆ சிப்ஸு சிப்ஸ் அள்ளி போட்டால் அது வந்து முறை கட கட கடன்னு பொங்கிருமா.
இந்த மாதிரி நிறையா இப்போ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க வந்திருக்காங்க.
ஐயோ வேலை பார்த்துருக்காங்க.
இப்போ இவ்வளோ வதந்திகளை பரப்பி புதிய குடிகாரர்களை உருவாக்கியிருக்காங்க இந்த திராவிட மீடியாக்கள்.
ஆ மீடியாக்கள். அதுவும் குறிப்பாக கஞ்சா குடிக்கிறவங்க இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக இருக்குது. எல்லா ஊரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க அது சரக்கு போட்டு அடித்தா வாடை தெரியுது, கேவலமாக இருக்குது.
ம்
இது ஐம்பது ரூபா நூறுரூவாயா எவ்வளோ வாங்கினோமா, ஒரு இழுப்பை ஒரு ஒரு கிசாவை போட்டோமா, ஒரு கிசாவை போட்ட ஒரு கிசாவை போட்டோமா, யாருக்கும் தெரியாது.
ஒரு ஒரு இழுவையை போட்டோமா, இழுவையை போட்டு இஷ்டத்துக்கு ஆடு.
கண்ணு அப்படி போ போதற்கே தெரியாது, கண்ணு மட்டும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ
அப்படி போதற்கு இந்த நறுக்குன்னு போயிடலாம், வீட்டுக்கும் போயிடலாம். அப்படியே அவங்க என்னன்னா அப்படியே என்ன என்ன நினச்சாலும் அப்படி பண்ணிடுவாங்களாம்.
ம் இதுக்கெல்லாம் காரணம் தான் சினிமா நாயகி தான்.
என்ன என்ன நினச்சாலும் பண்ணிடுவாங்களாம். ஆ ஆமாம், அது உண்மைதான்.
தூக்கி போட்டு மிதிக்கணும் அவங்கள. அது அடித்த தம் அடிச்சு அப்படியே யோசிக்கும்போது தம் அடிக்க தம் அடிக்கிறது யோசிச்சு தம் அடிச்சு தான் யோசிக்கணும்னு இந்த பைத்தியக்கார பைத்தியம் தெரில.
அப்படி போட்டு ஓ தம்மு அப்படி சொல்லி சொல்லி அந்த
ஆ சரக்கு அடிச்சு கோப்பையிலேயின் குடியிருப்பு அப்படி எழுதுறது பாட்டை.
ம் ம்
இந்த மாதிரி இது சினிமாக்காரனுக்கு தான் பாதி குடிய குணம் சேர்த்தாங்க, மீதியை கட்சிக்காரனுக்கு பிடிச்சிக்கிட்டானுங்க.
உண்மைதான் பிடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு தொழிலாக பார்த்துட்டாங்க.
வியாபாரம் நல்லா பண்ணுறாங்க, நல்ல வியாபாரம் பண்ணுறாங்க.
சுவாசமான தொழிலெல்லாம் ஒரு ச அந்த குட்கா வந்து அந்த புயல இருக்குல்ல, எண்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிறாங்க குறைஞ்சபட்சத்தில்.
ம்
வேங்க முப்பது ரூபா நாற்பது ரூபாங்க ஒரு பாக்கெட்டுக்கு.
ஏங்க அதாவது வந்து இதுங்க ஒரு ப ஒயின் ஷாப்புக்கு பக்கத்து அந்த ஏரியாவில் இருக்க தெரு ஏரியாவில் போய் ஒரு கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கினாலும் கூட பத்து ரூபா வச்சு விற்கிறாங்க.
கடலை மிட்டாய் ஒயின் ஷாப்பு.
ஆ அந்த அந்த கடலை போய் ஏதாச்சும் ப பருப்பு பருப்பு வாங்குறியா, ஏதாச்சும் ஒன்று வாங்குறியா, ஒரு செவனப் வாங்குறீங்கன்னா கூட பத்து ரூபா வச்சு விற்கிறேன்.
ஆமாம்.
ஏரியா இந்த மாதிரி ஏரியா மாமூல் நிறையா கொடுக்குறேன் அப்படிங்கிறேன்.
ம் இப்படி போய்கிட்டு இருக்கு.
பெட்டி கடை வரைக்கும் எந்த பொருளையும் வாங்க விட மாட்றாங்க இவங்க.
எல்லா பக்கமும் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க ரொம்ப குட்டிச்சோறு நாசம் போய்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு இருட்டில் போக முடிய மாட்டேங்கி திருநங்கைகள் வந்து நிற்கிறாங்க.
இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இருந்தும்
ஏகப்பட்ட இடத்துல இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. கண் கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கணும்ல, ஒரு ஊரில் நமக்கு தெரிஞ்சு நம்ம ஏரியாவில் ஒரு ஏரியாவில் பா நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏரியா பேர்லாம் சொல்ல வேண்டாம்.
ம் ம்
இப்போ வலது பக்கம் நின்னாங்க, இப்போ அந்த பக்கம் ஏற்ற பக்கம் இருட்டா இருக்குன்னு கஸ்டமர் கூட வராங்க, சமாளிக்க முடியல போய் இடது பக்கம் வந்து நிற்கிறாங்க திருநங்கைகள்.
எல்லா பக்கமும் எல்லாம் நடக்குது.
நூறு மீட்டருக்கு ஒரு வாட்டி நிற்கிறாங்க. புதிய பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டுக்கு தெரியாதனமா போயிட்டு திருநெல்வேலிக்கு ஒரு எட்டரை மணிக்கு மேலே ஏன்னா ஒரு மாதிரி கலர் கலர் நிற்க உண்மையாக பயந்துட்டேன்.
ம்
ஏன்னா இவ்வளோ பேர் என்ன பஸ் ஸ்டாப் உள்ள நிற்கி, வெளியே என்ன பஸ் நிற்கி, வெளியே என்ன கூட்டம் நிற்குமாங்க, ஃபுல்லாக கலர் கலராக நிற்கிறாங்க.
எல்லாம் கலர் சிட்டுகள் ஒரு பக்கம்.
மோசமாக இருக்கும் உண்மையிலே தமிழ்நாடு வந்து
உலக உலகம் வந்து வித்தியாசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த வித்தியாசமான உலகத்தில் நம்ம ஊருக்கு ஒருத்தர் நல்லவனை தேடிக்கிட்டு இருக்கோம்.
போய்கிட்டு இருக்கு.
இங்கே அதுதான் பிரச்சனையே.
ம்
அதாவது ஒரு குரூப் வந்து என்னங்க எல்லாம் நாடு இப்படி கெட்டு போன மாதிரியே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உண்மையிலே கெட்டு போன இடத்துல இருந்து ஊருக்கு ஒருத்தன் தான் உருப்படியாக இருக்கேன். அந்த ஒருத்தன் தான் உங்களை க உங்கள்கிட்ட போ அங்கங்கே பேசுறது வைக்கிறது மக்கள் பணின்னு வர்றது. இந்த ஒருத்தரை நம்பி எப்படி நீங்கள் நாடு ஜெயிச்சுட்டு நம்புறீங்க? அது எனக்கு ஒரு பயமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த கண்டிஷனில் இப்படியே இந்தியா போச்சு அப்படின்னா வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வேர்ல்டு புவரஸ்ட் கண்ட்ரின்னு வந்துடும்.
ரொம்ப கட்டாயமாக இல்லாமல் போயிடும்.
அதாவது டிசிப்ளின் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இருக்காது. ரெண்டாவது அவ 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 அவன் குடும்ப வாரிசுகள்லாம் அழிஞ்சிருவான்.
கண்டிப்பாக அப்படிதான் போய்கிட்டு இருக்கு உண்மையிலே வந்து
அது ஒரு சிக்கல். முதல்ல நான் நாலஞ்சு பிள்ளைங்க பற்றுக்கிட்டு அப்புறம் ரெண்டு பிள்ளைங்க நாக்கு தள்ளுது.
முடியல. அதுவும் பாருங்க, அவன் என்னெல்லாமோ ட்ரை பண்ணுறான். ஒரு செருக்கேங்க எனக்கு இவங்களை பற்ற எனக்கு மூடு வரலங்க, அவனை பற்ற மூடு வரலங்க, ஒரு மாதிரி போகுது.
ஏங்க அது சட்டப்படி சட்டத்தில் கொண்டு வாங்கன்னா திமுக அமைச்சர்களுக்கு ஒரு போராடுறாங்க.
போராடுறீங்க, அதான் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கனால
அது என்ன, அது வானவில் அணிகளுக்கு போராடுறாங்க, விசிக்கு அதுக்கு ஆதரவு வேறு கொடுக்குது. தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை ஒரு பக்கம் சீரழிக்கிறான், ஒரு பக்கம் போதையை கொடுக்குறான், ஒரு பக்கம் என்ன என்ன சொல்கிறது, இப்படி இப்படி குடிச்சா உடம்பு ஏறுன்னு வேற பரப்பி விடுறாங்க.
ஆ போதையை கொடுத்துட்டு இருக்கான். பாரப்படுறீங்க.
இதில் வேற இப்போ வந்து வெஜ் பீர்,
கோதுமை பீர் தானே புது வெஜ்ஜி பீர், அது பேரு கோதுமை பீர்.
அதான் veg beer veg beer veg beer பரப்பியிருக்காங்க.
சுகர் உள்ளவங்களாம் குடிங்க, நாசமா போங்கன்ட்டு.
ஆ அது இல்லைங்க, விவசாயியை காப்பாற்ற நீங்கள் கோதுமை பீர் குடிங்க.
ஆ அப்படி
அதான் ஒரு குரூப் இருக்கு.
ஆ
சரி, நாட்டில் எது நடந்தாலும் சரி என்ஜாய்மெண்ட் பண்ணுதுங்க, ஃபன் பண்ணுது, என்ஜாய் பண்ணுது.
ஃபன் பண்ணிட்டு போயிடலாம். ஆ ம் ஆ திருத்த முடியாது.
இவங்கெல்லாம் நினைக்கும் போது நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், யாரையும் திருத்த முடியாது, திருத்த முடியாது. அதனால் வருத்தத்தோடு உங்கள்கிட்ட கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதையாவது நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா உங்கள்ட்ட இவ்வளோ நேரம் வந்து நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சொன்ன பார்த்தீங்களா, இப்படி சொல்கிறதுக்காக நாலு பேர் ஊருக்கு ஒருத்தர் இருக்கணும், இல்லைன்னா நாங்களும் செத்து போயிடுவோம்.
ம் இருக்கணும். நாங்களும் மீறும் உண்மையிலே.
உண்மை இல்லாமல் அப்புறம் எல்லாரும் எல்லாருமே கெட்டு போய் கெட்டு போயிட்டானா அப்புறம் நீ யாரை
யாரும் அவன் படுத்துக்கிட்டு எல்லாரும் படுத்து கிடக்காங்க பார்த்தீங்களா? சென்னையில மெயின் ரோட்ல படுத்து கஞ்சா கோயில படுத்து கிடக்கான்.
ஆ ம் நீங்கள்
ரெண்டு வயசு பசங்க படுத்து கிடக்கான். ஒருத்தர் சென்னை அடையாறு பாலத்துல போய்கிட்டு இருக்கான் பைக்கில், அப்படியே கையை ஆட்டி காலை ஆட்டிக்கிட்டு பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆ
இன்னொரு ஊர்ல கோயம்புத்தூர்ல பார்த்துக்கிட்டுனா பெத்த பையனையும் அம்மா அப்பா அடிச்சு கொண்டுட்டாங்க. போதை வாக்கு சண்டை போட்டே இருந்தான், பார்த்தாங்க, களத்துக்கு போட்டு கொண்டு போட்டாங்க. அப்புறம் கோயம்புத்தூர் அதே மாதிரி சொந்த தங்கச்சியை ஒருத்தன் கொண்டு போட்டான், தூக்கு போட்டு செத்து போயிட்டான்.
ம்
எதுக்கு செத்தானே தெரியல, அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. டிஎஸ்பி கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒரு நாளைக்கு இந்த போதைப் பொருள் மூலமாக பத்து கண்டை நீங்கள் எடுத்து மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அது நெல்லை செல்வனை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்களேன், அவர் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காரு.
அதாவது
நீங்கள் அண்ணனை ஃபாலோ பண்ணுங்க,
அதாவது பத்து விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வருது.
வருது.
சோசியல் மீடியாவில் வ வராமல் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள்.
ஆமாம்,
நம்ம ஊரோட உங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அரசு தலைமை மருத்துவமனைக்கு போங்க, பெரிய மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போங்களேன், கூட்டம் கூட்டமாக கிடக்குறாங்க.
ம்
என்னப்போ எதுக்கு திருவிழாவுக்கு வந்த மாதிரி இருக்காங்க, பூரா பேரும் நோயாளி.
கரெக்டாக
எதுக்கடான்னா படி குடிச்சிட்டீங்க, ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறேன், சொந்தக்காரன் வந்து பார்க்க கிடக்குறான். ஏங்க உண்மையிலே சாப்பாட்டு வழி இல்லாமல் அம்மா உணவகத்தில் வந்து சாப்பிட்டாங்க, அதையும் இந்த பரதேசி இழுத்து முடிட்டான்.
மூடிட்டாங்க. வந்தாங்க, அங்கே வந்து மூட மாட்டேன் வைக்க மாட்டேனே மூடிட்டாங்க.
இந்த இந்த அது அட்லீஸ்ட் அம்மா உணவகம்னு பேர் உனக்கு பிரச்சனை, அம்மா ஐயா உணவகம்னு வச்சா விட வேண்டியதானே.
இதில் தமிழ்நாடுனே வைக்கலாங்க, ஏதாவது ஒரு பேரை வச்சுட்டு
திராவிடனா கொல்ட்டினடா வச்சு தொலைங்கடா.
வச்சு வச்சுட்டு நிறைய பேர் சாப்பிட நிறைய பேர் வாய்ப்பு இருந்துச்சு, அதையும் கெடுத்து விட்டு போயிட்டாங்க. கேட்டால் சாப்பாடை யார் வரல வைக்க, இவங்களே வம்பாக்கி அதை வைக்க உண்மையிலே
இவங்களே கெடுத்து அவ்வளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு கூட்டங்கள் இருக்குது. நாடு முழுமைக்கு இப்படி போயிட்டு இருக்கிறதுல இன்னொரு குரூப்பு சாமியை காப்பாற்ற போகிறேன், கோயிலை காப்பாற்ற போகிறேன், எங்கள் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்லலை, எங்கள் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாருங்க.
சாணி சாணி திங்க சாணி திங்க பற்றல. ஆ
அது என்ன கிறிஸ்துமஸ் ரம்ஜான் மட்டும் வாழ்த்து சொல்றாரு அப்படிங்கிறீங்க. நாட்டில் இங்கே போதைப்பொருள் தலைவரிச்சு ஆடுது, ஏழ்மையில கூடிக்கிட்டே இருக்குது, ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக கூட்டம் கூடுது, கோயில் வாசலையும் பிச்சைக்காரன்
ஓட்டே போடாம ஓட்டு போடுறது கணக்கில் வந்துக்கிட்டு இருக்கு.
கணக்கில் இரு இருக்கவனை செத்துட்டேன்ற இந்த மாதிரி பல பிரச்சனை போயிட்டு இது எவனுமே கேட்க மாட்டாடா பிஜேபிக்காரங்கன்ற மாதிரி தோணுது.
ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு இல்லாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஆ
சரி, ஒரு குரூப்பு பாதி மண்டலம் அலையுது, இன்னொரு குரூப்பு போதையில் அலையுது, ஊருக்கு ஒருத்தன் நாட்டை காப்பாற்றுன்னு அலையிறான்.
ம் போதில் அலையுது.
எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது நாட்டை நினச்சா.
சரி, என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். மீண்டும்
பொறுத்து வந்து பார்ப்போம். எங்கள் மேலே ரொம்ப கோவம் இருந்துச்சு வைங்களேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இன்னொரு சேனல் போட்டிருப்போம், அதில் போய் இதை இதை விட இதை விட கண்டிப்பாக யாராவது பார்த்துருப்பாரு.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பாங்களா? இவ்வளோ நேரம் இருபத்தி ரெண்டு நிமிஷம்.
அந்த ஒரே ஒரு நல்ல உள்ளத்துக்காக நல்ல உள்ளத்துக்காக சொல்கிறோம், சில பேர் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குதுங்க. நன்றிங்க.
நன்றி.